வணக்கம் நண்பர்களே. நாம் சாப்பிடும் காய்கறிகளும் பழங்களும் பேசத் தொடங்கினால் எப்படி இருக்கும் தெரியுமா? சந்தைக்குள் கேரட், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் சண்டையிட்டு வாதம் பண்ணினா எப்படி இருக்கும்? ஆமாம், இந்த கதையில்தான் அந்த அற்புதம் நடக்கப் போகுது. பழங்களும் காய்கறிகளும் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக் கொள்வார்கள். ஆனா இறுதியில் ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். வாங்கோ, நம்ம கதை உலகத்துக்குள் போயிடலாம்.
காலை சந்தை கூட்டம் நிறைந்திருந்தது. கூடை நிறைய காய்கறிகள், பழங்கள். ஆனால் அந்த நாள் ஒரு வித்தியாசம் நடந்தது. காய்கறிகளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய், எல்லாரும் கேளுங்க, நான் தான் ஹீரோ. கண் பார்வை நல்லா இருக்கணும்னா என்னதான் சாப்பிடணும்.
ஹெஹே, சாம்பாரில் சட்னியிலே நான் இல்லாம சாத்தியமா? இங்க ஹீரோ வில்லன் எல்லாமே நான் தான்.
ஹஹா, நீங்க சண்டையிடுங்க, ஆனா எல்லாரும் தேடுறது என்னத்தான்? சாம்பார், ஃப்ரை ரைஸ், சிப்ஸ் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆல் ஏரியாவிலும் ஐயா கில்லிடா.
இப்படி காய்கறிகள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த போது பழங்கள் வர ஆரம்பித்தன.
ஹஹஹா, என்ன மறந்துட்டீங்களா செல்லங்களா? பள்ளி லஞ்ச் பாக்ஸ்ல நான் இல்லாம யாரும் போவதில்ல. நான் இல்லாம தேநீர் கடையே இல்லைன்னா பாருங்களா. என்னை எளிதா சாப்பிட முடியுது, சுவையும் இனிப்பு. நான் தான் இங்க எல்லாமே.
என்ன இங்கு சத்தம்? அங்கிட்டு போய் விளையாடுங்க. மருத்துவமனைக்கு போகாம இருக்கணும்னு எல்லாரும் தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுவாங்க. ஏன் விருந்துக்கு போறவங்க கூட என்னதான் வாக்குறாங்க. சந்தையில விலை குறைந்த சத்து நிறைந்த பழங்களுள் நானும் ஒருவன். அப்போ உண்மையான கிங் நான் தான்.
தம்பிகளா, நான் ஒருவன் இங்கே இருக்கிறேன். என்ன கொஞ்சம் சின்னதா இருக்கேன், ஆனா ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா நிறுத்த மாட்டீங்க. பிள்ளைகள், பெரியவர்கள் என எல்லாருக்கும் பிடித்த குட்டி ஸ்டார் நான் தான்.
சந்தை முழுக்க சிரிப்பு கூச்சல். பழங்களும் காய்கறிகளும் யாரு முக்கியம்னு வாக்குவாதம் ஆரம்பித்தது.
காய்கறி தான் ஆரோக்கியத்திற்கு நல்லது, அதனால நாங்க தான் முக்கியம்.
இல்லை, பழங்கள் தான் அதிக ஆரோக்கியத்தை தரும். அதனால் எங்களுக்கு தான் அதிக மதிப்பு.
ஹ ஹ ஹ. நீங்க எல்லாரும் உங்களை மட்டுமே ஹீரோவா நினைக்கிறீங்க, ஆனா உண்மை வேறே.
அடடா, சந்தை முழுக்க சத்தம் பரவியது. எல்லோரும் சண்டை போட்டு சலசலப்பாக இருந்தார்கள்.
அந்நேரம் அங்கே வந்தது அறிவாளி வெங்காயம்.
ஓஹோ, சண்டை வேண்டாம். உண்மையில் யாரும் தனியா ஹீரோவாக முடியாது. சாம்பாருக்கு தக்காளி தேவை, சாலடுக்கு கேரட் தேவை, இனிப்புக்கு ஆப்பிள் தேவை. நாம எல்லாரும் சேர்ந்தாதான் மனிதர்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
நீங்க எல்லாரும் ஹீரோக்கள் தான். ஆனா ஒரே ஒரு ஹீரோ இல்ல. நம்ம ஒற்றுமையில் தான் வெற்றி இருக்கு.
வெங்காயத்தின் வார்த்தைகளை கேட்டவுடன் பழங்களும் காய்கறிகளும் அமைதியாகின.
சரி, இனிமேல் நாங்கள் ஒருவரை ஒருவர் ஒப்பிட மாட்டோம்.
ஆம், எல்லாரும் சேர்ந்துதான் மக்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தர முடியும்.
சரி, இனிமேல் நாமெல்லாம் நண்பர்கள்.
குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம், ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை உண்டு. அதை மதிக்க கற்றுக் கொடுத்தால்தான் அவர்கள் வாழ்வில் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பார்கள்.
Do you like the story? Like it! Share it! Don't forget to subscribe!
அடுத்து என்ன கதை வேண்டும் என்று கீழ் கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்த கதையில் சந்திக்கலாம். டாடா, பாய்.